தாத்தா தாத்தா, இன்னைக்கு Sangu Chakkaram சேனல்ல என்ன புது விஷயம் சொல்ல போறீங்க?
வாடா செல்லம், இன்னைக்கு நாம காட்டுலயே ஒரு பவர்ஃபுல்லான டேங்க் மாதிரி இருக்கிற ஒரு விலங்க பத்தி பேச போறோம். அதுதான் காண்டாமிருகம்.
ஓ, ரைனோவா? அது சும்மா அம்முட்டு பெருசா அசையாம நிக்குமே, அதானே தாத்தா?
ஆமா மலர், ஆனா அது சோம்பேறி இல்ல. உனக்கு தெரியுமா, ரைனோசரஸ்னா கிரேக்க மொழியில மூக்கு கொம்பு அப்படின்னு அர்த்தம். இவங்க கிட்ட மொத்தம் நூத்துக்கும் மேல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே. சொல்லுங்க தாத்தா, அதுல எத்தனை வகை இருக்கு?
உலகத்துல மொத்தம் அஞ்சு வகை காண்டாமிருகங்கள் இருக்கு. வெள்ளை காண்டாமிருகம், கருப்பு காண்டாமிருகம், இது ரெண்டும் ஆப்பிரிக்காவுல இருக்கு. இந்திய காண்டாமிருகம், ஜாவான் காண்டாமிருகம், சுமித்ரன் காண்டாமிருகம், இந்த மூணும் நம்ம ஆசியாவுல இருக்கு.
ஓ, அப்போ இந்தியாவுல இருக்கிற காண்டாமிருகம் ஸ்பெஷலா தாத்தா?
ரொம்ப ஸ்பெஷல். நம்ம இந்திய காண்டாமிருகத்துக்கு ஒரே ஒரு கொம்பு தான் இருக்கும். ஆனா ஆப்பிரிக்கா ரைனோகளுக்கு ரெண்டு கொம்பு இருக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம ஊர் காண்டாமிருகம் உடம்புல கவச உடை போட்ட மாதிரி மடிப்பு மடிப்பா தோல் இருக்கும்.
தாத்தா, அந்த கொம்பு பார்க்கவே பயங்கரமா இருக்கே, அது எலும்பா?
அதான் இல்ல, இது ஒரு முக்கியமான விஷயம். ரைனோவோட கொம்பு எலும்பால ஆனது கிடையாது. நம்ம தலைமுடி, நகமெல்லாம் எதால ஆச்சோ அதே கெரட்டின் பொருளால ஆனதுதான் அந்த கொம்பு. அது உடஞ்சாலும் திரும்ப வளர்ந்துடும்.
அடேங்கப்பா, நகம் மாதிரியா? தாத்தா, அது பார்க்க ரொம்ப குண்டா இருக்கே, அதால வேகமா ஓட முடியுமா?
சிரித்துக்கொண்டே, அதான் நம்ம எல்லாரும் பண்ற தப்பு. அது பார்க்க தான் அப்படி இருக்கும். ஆனா மணிக்கு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல ஓடும். உசைன் போல்ட்டை விட வேகமா ஓடக்கூடியது.
ஐயையோ, அப்போ அதுகிட்ட மாட்டிக்கிட்டா அவ்ளோதானா?
பயப்படாத, காண்டாமிருகங்களுக்கு கண் பார்வை ரொம்ப கம்மி. முப்பது அடி தூரத்துக்கு மேல இருக்கிற எதுவுமே அதுங்களுக்கு தெளிவா தெரியாது. ஆனா அவங்களோட மோப்ப சக்தியும் கேட்கும் திறனும் மிக மிக அதிகம். லேசா சத்தம் கேட்டா கூட காதுகளை திருப்பி கண்டுபிடிச்சிடுவாங்க.
தாத்தா, டிவில பாக்கும்போது ரைனோ எப்பவும் சேத்துக்குள்ள படுத்துக்கிட்டே இருக்கே, ஏன்?
நல்ல கேள்வி. அதுக்கு வெயில் தாங்காது. அதோட தோல் தடிமனா இருந்தாலும் வெயில் பட்டா புண்ணாயிடும். அதனால சேற்றை தன் உடம்புல பூசிக்கிட்டு ஒரு இயற்கை சன்ஸ்கிரீன் மாதிரி பயன்படுத்திக்கும். பூச்சிகள் கடிக்காம இருக்கவும் இது உதவும்.
சூப்பர் ஐடியாவா இருக்கே தாத்தா. அது என்ன சாப்பிடும்? நான்வெஜ்ஜா?
இல்லவே இல்ல. காண்டாமிருகங்கள் பக்கா சைவ பிராணிகள், ஹெர்பிவோர்ஸ். புல், இலை, தழை, பழங்களை தான் சாப்பிடும். ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ வரைக்கும் சாப்பிடுவாங்க.
ஐம்பது கிலோவா? சரி தாத்தா, அவ்ளோ பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு அதால நீந்த முடியுமா?
ஆப்பிரிக்கா ரைனோகளால அவ்வளவா நீந்த முடியாது. ஆனா நம்ம இந்திய காண்டாமிருகங்கள் செம்மையா நீச்சல் அடிக்கும்.
வாவ்! தாத்தா, குட்டி ரைனோ எப்படி இருக்கும்?
குட்டி பொறக்கும் போதே நாற்பதிலிருந்து அறுபது கிலோ எடை இருக்கும். பிறந்த ஒரு மணி நேரத்துல எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனா பொறக்கும்போது அதுக்கு கொம்பு இருக்காது. வளர வளரதான் முளைக்கும்.
சரி தாத்தா, இப்போ காண்டாமிருகங்கள் நிறைய இருக்கா?
சோகமான விஷயம், மனுஷங்க அதோட கொம்புக்காக அதை வேட்டையாடுறாங்க.
அந்த கொம்புல மருந்து இருக்குன்னு தப்பா நம்புறாங்க. ஆனா அது வெறும் நகம் மாதிரி தான். இதனால பல காண்டாமிருகங்கள் அழிஞ்சுகிட்டு வருது. குறிப்பா ஜாவான் காண்டாமிருகம் உலகத்திலேயே ரொம்ப குறைவா தான் இருக்கு.
அச்சச்சோ, பாவம் தாத்தா அதுங்க. நம்ம அதை காப்பாத்தணுமே.
கண்டிப்பா. இந்தியாவுல கசிரங்கா தேசிய பூங்கா மூலமா நம்ம அரசாங்கம் காண்டாமிருகங்களை நல்லா பாதுகாத்துட்டு வராங்க. இப்போ எண்ணிக்கை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. நாமளும் காடுகள் அழிக்காம இருந்தா இந்த மாதிரி அபூர்வமான விலங்குகள் அழியாம இருக்கும்.
கண்டிப்பா தாத்தா. இன்னைக்கு ரைனோவை பத்தி சூப்பரான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் காண்டாமிருகத்தை காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.
மறக்காம நம்ம Sangu Chakkaram சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சுவாரஸ்யமான விலங்கோட சந்திக்கிறோம்.
Tata, bye bye.